صاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه. وقال نبينا صلى الله عليه وسلم المهاجر من هجر ما نهى الله عنه أو كما قال عليه الصلاة والتسليم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதற்கொண்டு அன்னாரை முழுமையாக நேசித்து முறையாக பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், அவுலியாக்கள், அக்தாபுகள், ஷொஹதாக்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், இங்கே குழுமியிருக்கிற நம் எல்லோரின் மீதும் அல்லாஹனுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, இன்றைய தினத்தில் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு இஸ்லாமிய புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறியவனாக எனது உரையை நான் துவங்குகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்த ஆறாவது வருடத்தில் அரசியல் ரீதியான சில தேவைகளுக்காக வேண்டி வருடங்களை முடிவு செய்ய வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவினுடைய ஆட்சி காலம். அந்த காலத்திலே மாதத்தை எழுதுவார்கள், நாட்களை குறிப்பிடுவார்கள், ஆனால் வருடத்திற்கான பெயர்கள் எதுவும் குறிப்பிடப்படாமல் இருந்தது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய சஹாபாக்களோடு தன்னுடைய தோழர்களோடு ஆலோசனை செய்தார்கள், வருடங்கள் குறிப்பிடப்படாமல் இருக்க, எனவே ஒரு கடிதம் அது எந்த வருடத்தில் எழுதப்பட்டது, ஒரு உடன்படிக்கை அது எந்த வருடத்தில் எழுதப்பட்டது என்கிற ஒரு தெளிவில்லாமல் இருக்கிறது. எனவே நமக்கான ஒரு வருடத்தை முடிவு செய்வோம் என்று ஆலோசனை செய்கிறார்கள். சுமார் மதீனாவிற்கு வந்து ஒரு பதினேழு வருடத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு ஆலோசனை. இப்ப சஹாபாக்கள் மற்றும் அங்கே இருந்த சிலர்கள் சொன்னார்கள், நம்ம ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த தினத்தை வருடமாக கணக்கிட்டுக் கொள்ளக்கூடாது? கிறிஸ்தவர்கள் கிபி கிமுன்னு சொல்றோமா இல்லையா, இன்னைக்கு கிறிஸ்து பிறப்பதற்கு முன், கிறிஸ்து பிறந்ததற்கு பின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் பிறப்பை நாம் ஏன் ஆண்டு கணக்காக வைத்துக் கொள்ளக்கூடாது என்று சிலர் சொன்னார்கள். சிலர் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்த அந்த தினத்தை நாம் வருடத்திற்கான கணக்காக வைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னார்கள். சில தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வந்த அந்த காரணத்தை வைத்து நாம் ஆண்டாக கணக்கிட்டுக் கொள்ளலாம் என்று சொல்கிற போது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, நாம் ஹிஜ்ரத்தை வருடத்திற்கான அடையாளமாக வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்கிறார். சங்கைக்குரிய பெரியவர்களே, மனிதர்கள் நாவிலிருந்து வருகிற வார்த்தை என்றிருந்தாலும் கூட அல்லாஹ்வுடைய ஏற்பாடு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாமிய வருடங்களுக்கு ஹிஜ்ரி வருடம் என்று முடிவெடுக்கிறார்கள். அல்லாஹு தாலா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மூலமாக இந்த உலகத்திற்கு, இஸ்லாமிய சமுதாயத்திற்கு எவ்வளவோ நன்மையான ஒரு தொலைநோக்கான திட்டங்களை, செயல்பாடுகளை வழங்கியிருக்கிறார். அதில் இது ஒன்றாக கருதப்படுகிறது. இப்ப அந்த வகையில ஹிஜ்ரி என்று சொல்லப்படுகிற அந்த காலண்டர் வரிசையில் இன்றைக்கு ஹிஜ்ரி புத்தாண்டு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு துவங்கி இருக்கிறது. இந்த புத்தாண்டு தினத்திலே ஏன் அந்த பெயரை வைத்தார்கள் என்பதை பற்றியும், அதில் அப்படி என்ன தாத்பரியங்கள், தத்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றியும் ஒவ்வொரு முறையும் நாம் நினைவு கூர்ந்து கொள்வது நம்முடைய வருங்கால வாழ்க்கைக்கு சிறப்பாக உறுதியாக இருக்கும் என்கிற அடிப்படையில் ஹிஜ்ரத் அதனுடைய தாத்பரியங்களை நாம் கொஞ்சம் பார்ப்பது பொருத்தமாக இருக்கும். ஹிஜ்ரத்துங்கிற அரபி வார்த்தைக்கு இடம்பெயர்தல் அர்த்தம். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போவது அர்த்தம். ஹிஜ்ரத் என்கிற வார்த்தை இடம்பெயர்தல் என்பது எந்த இடத்தில் இங்கே மார்க்கம் பயன்படுத்துகிறது என்று சொன்னால், ஒரு இடத்துல அல்லாஹுவையும் ரசூலையும் ஏற்று நடக்க முடியாத ஒரு இக்கட்டான சூழல் ஏற்படுகிற போது அந்த இடத்தை விட்டும் என்ன செய்து விடுவது, மாறிவிடுவது. இனிமேல் இந்த இடத்துல அல்லாஹு சொன்னபடி வாழ முடியாது என்று வருகிற போது அதற்கு தோதுவான வேறு இடத்திற்கு செல்வது. அல்லாஹுக்கு ஒரு சுன்னத் இருந்தது. நபிமார்கள் உலகத்திற்கு வந்து ஏகத்துவத்தை சொல்லுகிற போது நபிமார்களுக்கு எதிர்ப்பு வருமா இல்லையா? இப்ப எதிர்ப்பு வருகிற போது அல்லாஹு தாலா என்ன செய்வான், ஒண்ணு அங்க இருக்கக்கூடிய எதிரிகளை அழிச்சிருவான். இது ஒரு வழிமுறை நாம் பார்த்திருக்கிறோம். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த சமூகம் எதிர்த்தது, அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த சமூகம் எதிர்த்தது, அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொள்ள மறுத்தது, அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் இல்லையா? அப்ப ஏகத்துவம் இந்த உலகத்தில் நிலை பெறுவதற்கு அல்லாஹ் கையாண்ட ஒரு வழிமுறை, எதிரிகளை அழித்து ஏகத்துவத்தை நிலைவரச் செய்தான். இது ஒரு வழிமுறை. இன்னொரு வழிமுறை அல்லாஹ் ஏற்படுத்தினா, ஏகத்துவத்தை நபிமார்களை யார் புறக்கணிக்கிறார்களோ, ஏற்க மறுத்தார்களோ அந்த இடத்திலிருந்து நபிமார்களை அல்லாஹு தாலா நாடு கடத்தினான். இனி நீங்க இங்க இருக்காதீங்க, நீங்க போங்க. எந்த மக்களுக்கு நீங்கள் சத்தியத்தை சொல்கிற போது அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லையோ, உங்களையே அவர்கள் புறக்கணிக்கிறார்களோ, உங்களை கொலை செய்ய முயற்சிக்கிறார்களோ, இனி நீங்கள் இங்கே இருக்க வேண்டாம், நீங்கள் நாடு துறந்து செல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய உத்தரவு வரும். நபிமார்கள் அப்படி சென்றார்கள். இது இரண்டாவது வழிமுறை.
அப்போ முதல் முதலாக இந்த மார்க்கத்திற்காக வேண்டி என்று யார் ஹிஜரத்து செய்தார்களோ அந்த வரிசையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இடம்பெறுகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏகத்துவத்தை எடுத்து வைத்தார்கள். அந்த மக்கள் ஏற்றுக்கல. இப்போ அவங்க சொன்னாங்க, இன்னி முஹாஜிரன் இலா ரப்பி, நான் என்னுடைய ரப்பை நோக்கி செல்கிறேன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சொந்த நாடான ஈராக்கிலிருந்து சிரியாவை நோக்கி பயணப்பட்டு போகிறார்கள். அதே போல மூசா அலைஹிஸ்ஸலாமும் அதே மாதிரி தான். அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எகிப்திலிருந்து சிரியாவை நோக்கி செல்கிறார்கள். ஏன்? இனிமேல் இந்த மண்ணில் ஏகத்துவத்தை பேச முடியாது, இஸ்லாத்தை பேச முடியாது, அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ள இந்த மக்கள் தயாராக இல்லை. அதற்காக வேண்டி பயணப்பட்டு போகக்கூடிய பயணத்திற்கு ஹிஜரத்துன்னு பேர். அந்த வரிசையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே பதிமூன்று ஆண்டு காலங்கள் நபித்துவத்தை எடுத்து வைத்தார்கள் இல்லையா? ஆனா பெருமானாருக்கு என்ன ஏற்படலை, அங்க ஒரு சாதகமான சூழல் ஏற்படலை. எதிர்ப்புகள் வலுத்து ஒரு நேரத்துல பெருமானார் கொல்லப்பட வேண்டும் என்கிற தீய ஆலோசனையை செய்கிறார்கள் எதிரிகள். நவுதுபில்லா. அல்லாஹ் தாலா சொன்னா, இதுக்கு மேல நீங்க இங்க இருக்க வேண்டாம், போயிருங்க. எதிரிகள் உங்களை கொல்ல வேண்டும் என்று தந்திரம் சூழ்ச்சி செய்கிறார்கள், நீங்க இங்கிருந்து போயிருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு போகிறார்கள். பொதுவாகவே வரலாற்றில் சில விஷயங்களை நாம் லேசாக கடந்து விடுகிறோம். நான் இப்படி சொல்கிறேன், சொந்த ஊர், சொத்துக்கள் இருக்கிறது, நாம் சிறுவயது முதல் வாலிபங்கள் வரை அங்கேதான் விளையாடி இருக்கிறார்கள். தன்னுடைய உறவு, நண்பர்கள், மலரும் நினைவுகள் எல்லாம் இருக்கிற இடத்தை விட்டு நீங்கள் வெளியேறுங்கள் என்று சொல்வது ரொம்ப கடினமான, ரொம்ப வலிமிகுந்த ஒரு உத்தரவு இல்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு புலம்பெயர்கிற போது அவர்கள் சொன்ன வார்த்தை நமக்கு சொல்லி காட்டுகிறது. மக்காவிலிருந்து வெளியேறுகிற போது மக்காவை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், அல்லாஹும்ம அஹ்ரஜத்தினி மின் அஹப்பில் பிகாஇ இலைய, யா அல்லாஹ், எனக்கு ரொம்ப பிடித்தமான இடத்திலிருந்து என்னை நீ வெளியாக்குகிறாய். எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஊர், ஏன்னா சின்ன வயசுலேருந்து இங்கே தான் இருக்கிறோம். எனவே உன்னுடைய உத்தரவின் பேரில் நான் வெளியேறுகிறேன், உனக்கு பிடித்தமான இடத்தில் என்னை தங்க வைப்பாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள் என்று பார்க்கிறோம். இப்ப தனக்கு பிடித்தமான ஒரு ஊரிலிருந்து வெளியேறுவது என்ன நோக்கத்திற்காக வேண்டி? கண்ணியத்திற்குரியவர்களே, ஹிஜரத்தினுடைய சிந்தனையை நாம் சற்று கவனிக்க வேண்டும். ஏன் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹிஜரத்து என்பதை இஸ்லாமிய அடையாளமாக வருடத்திற்கான காலண்டராக வைத்தார்கள் என்று சொன்னால், முஸ்லிம் சமூகத்தினுடைய வாழ்க்கையில மிகப்பெரியதொரு மாற்றத்தை, தாக்கத்தை உண்டாக்கியது இந்த ஹிஜ்ரத்து தான். மக்காவில் இருக்கிற வரைக்கும் பெரிய அளவுக்கு முஸ்லிம் பாப்புலேஷன் இல்லை. சொல்லப்போனா ஒரு நூற்றுக்கும் குறைவான மக்கள் தான் முஸ்லிம்களாக இருந்தார்கள். பதிமூன்றாண்டு கால வாழ்க்கையில பெரிய அளவிற்கான இஸ்லாமிய எண்ணிக்கை இல்லை. ஆனா மக்காவிலிருந்து மதினாவிற்கு வந்த பிறகு பன்னூற்றுக்கணக்கான முஸ்லிம்கள் பல்வேறுபட்ட மாறுதல்கள் இஸ்லாமிய மார்க்கத்தில் உண்டாச்சு. பகிரங்கமாக பாங்கு சொல்ல முடியாது, பகிரங்கமாக குர்ஆன் ஓத முடியாது, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சலாம் சொல்லி முசாபஹா செய்து ஆற தழுவிக்கொள்ள முடியாது, எது ஹலால் எது ஹராம் என்பதை அவர்கள் பகுத்து பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட இக்கட்டான நிலையில் இருந்தவர்கள் மதீனாவிற்கு வந்த பிறகு காட்சி மாறுகிறது. எந்த அளவுக்குன்னா இஸ்லாம் மிக வேகமாக வளர்ந்தது மதீனாவிற்கு வந்த பிறகு. இன்றைக்கு உலகம் முழுவதும் இஸ்லாம் பரவி இருப்பதற்கான காரணம் எது? அன்றைக்கு அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு பயணப்பட்டு வந்ததுதான். எனவேதான் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் யோசித்தார்கள், ஒரு வருடத்திற்கான பெயராக பெருமானாருடைய பிறப்பை வைப்பதை விட, பெருமானாருடைய பிறப்பு ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒன்றுதான் இல்லையா? பெருமானாருடைய இறப்பு என்பது ஒரு துக்கமான நிகழ்வு. இது எல்லாவற்றையும் கடந்து ஒரு அர்த்தமுள்ள ஆழமான தத்துவங்களை சுமந்திருக்கக்கூடிய இந்த ஹிஜ்ரத்தை முஸ்லிம் சமூகத்திற்கான வருடத்தின் அடையாளமாக அவர்கள் முடிவு செய்தார்கள். அப்படி என்றால் இந்த ஹிஜ்ரி சிந்தனையாக நாம் முதலில் எடுத்துக்கொள்ள வேண்டியது, இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹிற்காக வேண்டி மார்க்கத்தின்படி வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி நபிமார்கள், நல்லோர்கள் அவர்கள் தங்களின் சொந்த இடத்தை விட்டும் இடம்பெயர்ந்தார்கள். சொந்த ஊர் தான், ஆனா இனிமேல் என்ன செய்ய முடியாது, இங்க நிம்மதியாக வாழ முடியாது என்கிற சூழல் வருகிற போது அதற்கு தோதுவான ஒரு இடத்தை நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும் என்கிற முதல் பாடம் நமக்கு இங்கே வழங்கப்படுகிறது. ஏன்னா இன்றைக்கு நிறைய வாலிபர்கள் வேலையில் இருக்கிற போது கேட்கிறார்கள், நாங்கள் வேலை செய்கிற இடம் அவ்வளவா தோதுவா இல்லை, சொல்ல முடியாத பல சங்கடங்கள்லாம் இருக்கு, இப்ப நம்ம என்ன செய்யலாம்? வங்கியில் பணி செய்கிறேன், என்ன செய்யலாம்? அங்க இருந்தா ஒழுக்கமாக சுய ஒழுக்கமாக வாழ முடியாது, என்ன செய்யலாம்? தொட முடியாத சூழலுக்கு என்ன செய்யலாம் என்றெல்லாம் கேட்கிறார்கள். சங்கைக்குரியவர்களே, கொஞ்சம் நிதானமாக நீங்கள் சிந்தித்தால் புரியும். இந்த உலகத்துல அதை விட வேற தொழிற்சாலையே இல்லையா? இந்த உலகத்துல அதை விட வேற கல்லூரிகளே இல்லையா? ஏன் இந்த உலகத்துல சம்பாதிப்பதற்கான வேறு நாடுகள், வசதி படைத்த செல்வம் படைத்த நாடுகளே இல்லையா? அல்லாஹ் கேட்கிறார், அலம் தக்குன் அர்துல்லாஹி வாசியா, உலக விசாலமாக இல்லையா? ஃபதுஹாஜிரு ஃபீஹா, நீங்க ஹிஜ்ரத் செஞ்சு போங்க. ஒரு இடம் மார்க்கத்தின்படி என்னால் வாழ முடியல, அந்த தொழிற்சாலை என்னை முடக்குகிறது, அந்த நிறுவனம் என்னை தடுத்து நிறுத்துகிறது, நான் ஒரு இஸ்லாமியனாக, தொழுகையுள்ளவனாக, ஹலால் ஹராமை பேணி வாழக்கூடியவனாக என்னை அது இருக்க விடலை என்று சொன்னால் நான் அதையே கட்டி பிடித்து கொண்டு அழ வேண்டுமா, அல்லது மார்க்கத்திற்கு தோதுவான இடத்திற்கு செல்ல வேண்டுமா? குர்ஆன் சொல்லுகிறது, நீங்கள் உங்களுக்கு தோதுவான இடத்தை நோக்கி நகருங்கள். ஹிஜ்ரத்து தருகிற முதல் பாடம், அல்லாஹிற்காக வேண்டி, இந்த மார்க்கத்திற்காக வேண்டி முஸ்லிம்கள் எதை இழந்தார்கள்? தங்கள் சொத்தை, சொந்தங்களை, உறவுகளை, மலரும் நினைவுகளை இழந்துவிட்டு மதீனாவுக்கு வந்தாங்க இல்லையா? அப்படின்னா நம்முடைய அன்றாட வாழ்க்கையில இந்த மாதிரியான கேள்விக்கு பதில் என்னண்டா, நாம் அல்லாஹ்விடத்திலே சென்று சங்கடம் சொல்ல முடியாது. யா அல்லாஹ், நான் படித்த இடத்துல இப்படி, அதனால தான் தொடலை, நான் வேலைக்கு போன இடத்துல இந்த மாதிரி சங்கடங்கள்லாம் இருந்துச்சு, அதனால என்னால் ஹலாலை பேண முடியவில்லை என்று அல்லாஹ்விடத்தில் காரணம் சொல்ல முடியாது. ஏனென்றால் அல்லாஹ் என்ன கேட்பான்? உலகத்துல வேற எங்கேயுமே இல்லையா? வியாபாரத்திற்கான பொருளாதார பொருளாதாரத்தை சம்பாதிப்பதற்கான வழிகள் இல்லையா என்று அல்லாஹ் கேட்பான். எனவே நாம் சொல்லக்கூடிய காரணங்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாது. சங்கைக்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, மார்க்கமா உலகமான்னு வரும்போது ரொம்ப எளிமையான பதில் எல்லாரும் சொல்லுவோம், மார்க்கம்தான், உலக ரெண்டாம் பட்சம்தான். மார்க்கத்தின்படி வாழ்வது முக்கியமா, இல்லை உலகத்தில் நாம் ஹராமான விஷயங்களை கடைபிடித்தாலும் பரவாயில்லையா என்கிற கேள்விக்கு பெரிய ஆராய்ச்சிக்குரிய பதிலெல்லாம் தேவையில்லை. மார்க்கத்தின்படி வாழ்வதுதான் நம் மீது கடமை, அதுதான் நமக்கு போதிக்கப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா சஹாபாக்களுடைய காலத்துல மக்காவில் அவர்கள் கண்டதை போல அநாகரிகங்கள் எல்லாம் நம்ம பார்க்க முடியாது. அவ்வளவு அநாகரிகங்கள், அனாச்சாரங்கள், அவ்வளவு படோடோபமான வாழ்க்கை. அவர்கள் அது எல்லாவற்றையும் விட்டு விட்டு தான் அல்லாஹிற்காக வேண்டி, இந்த மார்க்கத்திற்காக வேண்டி, மறுமைக்காக வேண்டி எல்லாவற்றையும் இழந்து விட்டு மதீனா வந்தார்கள். அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எவ்வளவு பெரிய பணக்காரர் தெரியுமா? உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எவ்வளவு பெரிய செல்வந்தர், இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எவ்வளவு பெரிய செல்வந்தர். ஆனா குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? லில் ஃபுகராஇல் முஹாஜிரீன், ஏழை முஹாஜிர்கள். நம்ம தமிழ்ல சொல்ல முடியல, கட்டுன துணியோட வான்னு சொல்ல முடியலையா? அந்த மாதிரி உடுத்திருந்த துணியோடு புறப்பட்டு போனார்கள். எந்த சொத்துக்களையும் அவர்களால் அங்கிருந்து எடுத்து செல்ல முடியவில்லை, எதிரிகள் தடுத்தார்கள். தப்பிச்சா போதும், உயிரோடு நாம் சென்றால் போதும் என்று அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு சென்றார்கள் என்பது வரலாறு. அப்படின்னா இந்த உலக வாழ்க்கையில மறுமைக்காக வேண்டி எதையும் இழக்கலாம், மார்க்கத்திற்காக வேண்டி எதையும் இழக்கலாம். இழக்கக்கூடாத ஒண்ணுன்னா அது மார்க்கம்தான்.
ஈமான் தான். இஸ்லாத்தை இழக்க முடியாது, அதற்காக வேண்டி எதையும் இழக்கலாம் என்கிற அந்த உன்னதமான கோட்பாட்டை இந்த ஹிஜ்ரத் பொருந்திருக்கிற காரணத்தினால் ஒவ்வொரு நாளும் ஹிஜ்ரத்து காலண்டரை பார்க்கிற போது ஒரு முஸ்லிம்க்கு என்ன என்ன வரணும்? ஹிஜ்ரத் என்பது முஸ்லிம் சமூகத்தினுடைய அளப்பரிய தியாகம், ஒப்பற்ற அர்ப்பணிப்பு, மார்க்கத்திற்காக வேண்டி எல்லாவற்றையும் இழந்தார்கள் அப்படிங்கிறது நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்குது. சங்கைக்குரிய பெரியவர்களே, ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு நமக்கு சொல்லக்கூடிய பாடம். அதே நேரத்தில் ஒரு சந்தேகம் வரும், ஹஜ்ரத் சொந்த ஊரு, சொந்த மக்கள், கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம், இதெல்லாம் விட்டுட்டு போங்கன்னு சாதாரணமா பேசுறீங்களே, அதெல்லாம் சாத்தியமா? இதெல்லாம் வந்து நடைமுறை சாத்தியமா? ஒரு ஊருக்கு புது ஊருக்கு போய் நம்ம எப்படி பொழப்பு நடத்துறது? இது மனிதர்களுக்கு யதார்த்தமாக வருகிற சந்தேகம். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்தை படைச்சு நமக்கு இந்த மார்க்கத்தை கொடுத்து சில கடமைகளை கொடுத்திருக்கிறானே, அல்லாஹ் நம்மை விட்டு விடுவதில்லை. மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தாங்க இல்லையா, வெறுங்கையோட தான் வந்தாங்க. ஆனா மதீனாவிற்கு வந்த பிறகு அந்த சஹாபாக்களுக்கு தேவையான வாழ்வாதாரம், உணவு, உடை, தங்குமிடம், பொருளாதாரம், ஆட்சி, அதிகாரம் எல்லாவற்றையும் அல்லாஹ் கொடுத்தான். அகதிகள் நம்ம சொல்றோம் இல்லையா, அப்படி கிடையாது. மதீனாவிற்கு வந்த சஹாபாக்கள் குறிப்பிட்ட சில வருடங்களில் ஹிஜ்ரி ரெண்டு வந்த ரெண்டாவது வருஷத்துல மதீனாவை வல்லரசுகள் திரும்பி பார்த்தது. பத்ர் போர் நடந்துச்சு இல்லையா, யார் அது? யாரோ கொஞ்சம் பேர் மக்காலிருந்து மதீனாவுக்கு வந்தாங்களாம், அரபுகளே ஜெயிச்சிட்டாங்களாம் என்று பாரசீகம் அரபுகளை திரும்பி பார்த்தது. அதான் டர்னிங் பாயிண்ட். அதிலிருந்து முஸ்லிம் சமூகம் வளர தொடங்கி கொண்டே இருந்தது. அவர்களுக்கு எந்த வகையிலேயும் எந்த குறை இல்லை. எந்த அளவுக்குன்னா வரலாற்றாசிரியர்கள் எழுதுகிறார்கள், ஹிஜ்ரத் செய்து வந்த முஹாஜிர்கள் பயப்பட்டார்கள். என்ன தெரியுமா? இஸ்லாத்திற்காக வேண்டி சொந்தம் சொத்து எல்லாத்தையும் இழந்துட்டு வந்தோம், ஆனா இன்றைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய அருட்கொடைகள், வெகுமதி, உலகத்தினுடைய நமக்கு படோடோபமான வாழ்க்கையை பார்க்கிற போது இஸ்லாத்திற்காக வேண்டி நாம் செய்த தியாகத்திற்கு உலகத்திலேயே அல்லாஹ் பதிலை தந்து விடுவானோ என்று பயப்படுகிறோம். எப்படிங்க, இந்த உலகத்திலேயே அதுக்கான கூலி நமக்கு கிடைத்து விடுமோ என்று பயப்படுகிறோம். குர்ஆன் சொல்லுகிறது, வமன் யுஹாஜிர் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்விற்காக வேண்டி யார் அல்லாஹ்வுடைய பாதையிலே ஹிஜ்ரத் செய்து போவார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தருகிற வாக்குறுதி யஜிது ஃபில் அர்தி முராகமன் கதீரம் வசா. நீங்க அல்லாஹ்வுக்காக வேண்டி இந்த ஒரு இடத்தை விட்டு போறீங்கன்னு வைங்க, நீங்கள் போகிற இடத்துல உங்களுக்கு அதிகமான வசதியான வாய்ப்புகளையும் தங்கக்கூடிய இடங்களையும் அல்லாஹ் தருகிறான் என்று குர்ஆன் சொல்கிறது. முஹாஜிர்களுக்கு கிடைச்சதா இல்லையா?
பிரபலமான நிகழ்வு. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் என்ன செய்யறாங்க, மக்காலிருந்து மதீனாக்கு வந்தாங்க. நபி அவர்கள் மதீனாவினுடைய சஹாபாக்களோடு சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினார்கள். சாத் இப்னு ரபி ரலியல்லாஹு தஆலா அவர் வந்தார். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பார்த்து சொன்னாங்க, என்கிட்ட ரெண்டு வீடு இருக்கு, உங்களுக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்க. ரெண்டு தோட்டங்கள் இருக்கு, எது வேணுமோ அதை எடுத்துக்க. அப்ப இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், கடவீதியை மட்டும் காட்டுங்க. கடவீதிக்கு போனாங்க. ஒருவரிடத்தில் இருக்கக்கூடிய பொருளை இன்னொருவருக்கு விற்றார்கள். அதில் ஒரு தொகை வந்தது. அதை வைத்து அவர்கள் தன்னுடைய வியாபாரத்தை தொடங்கினார்கள். மதீனாவில பெரும் செல்வந்தராக மாறினார்கள். அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். ஏன்? நம்மளதான் வியாபாரம் பண்றோம். அவர்களுக்கு எப்படி அது வாய்த்தது? அவர்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்தார்கள் வெறுங்கையோடு. அல்லாஹ் வீணாக்க மாட்டான். அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. யார் அல்லாஹுவை நம்பி அல்லாஹ் மீது அச்சப்பட்டு வாழுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் உயர்த்துவான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. சங்கைக்குரியவர்களே, இந்த ஹிஜரத்தினுடைய அடுத்த சிந்தனையாக நாமும் நம்முடைய சந்ததிகளுக்கு சொல்ல வேண்டும். தம்பி, மார்க்கம் எதை நமக்கு சொல்லுகிறதோ அதை கடைபிடி, எதை வேண்டாம் என்று சொல்கிறதோ விட்டுவிடு, அவ்வளவுதான். நம்ம நம்முடைய தலைமுறைகளுக்கு சொல்லணும். ஏன்னா இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட இறை சிந்தனை, இறையச்சங்கள் அழுத்தமாக போதிக்கப்பட வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். பல இடங்கள்ல வருத்தமாக இருக்கிறது. இன்றைய இளம் தலைமுறை அவ்வளவு சரியில்லைங்க. ஏங்க அப்படி சொல்றீங்க? எல்லார் கையிலும் செல் இருக்கு அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. எல்லார் கையிலும் செல் இருக்கு, அவர்கள் அவர்களாக இல்லை. சரி, இன்றைய இளம் தலைமுறை அவர்கள் மது போதைக்கு அடிமைகளாக இருக்கிறார்கள் என்று அடுக்கிக் கொண்டே போகிறார்கள். ஒரு காலத்துல ஒரு ஊர்ல மூலையில யாரோ ஒருத்தர் அப்படி ஒரு தவறு செஞ்சுட்டா அவன் அந்த வேலையை பார்த்துதாமா. ஒரு காலத்தில் புகைப்பிடிப்பதை பெரும் குற்றமாக கருதிய கலாச்சாரம் இன்றைக்கு மது போதை உள்ளிட்ட கலாச்சாரங்கள் மிக சகஜமாகிவிட்டது. சங்கைக்குரியவர்களே, ஒரு மரத்துல இலையை வெட்டுனா வேலைக்கு ஆகாது, கிளையை வெட்டுனா வேலைக்கு ஆகாது. அதனுடைய ஆணி வேரை பிடுங்கினால்தான் அதை வேற இருக்க முடியும். அந்த மாதிரி பாவங்கள் ஒவ்வொன்றாக நாம் தடை செய்ய முடியாது. அந்த அவங்கள்ட்ட அந்த பிரச்சனை, இவங்கள்ட்ட இந்த பிரச்சனை. மாறாக எல்லாவற்றுக்கும் ஆணிவேராக இருப்பது இரையச்சம் என்கிற ஒன்றை அவர்களுக்கு கற்பித்து விட்டால் மற்ற எல்லாம் சரியாகிவிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தானே செஞ்சாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள கூப்பிட்டாங்க. இப்னு அப்பாஸ் சொல்லுங்க நாயகமே, யஹ்ஃபதில்லா, அல்லாஹ்வை பாதுகாத்துக்கொள், யஹ்ஃபதுக, அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். அல்லாஹ் பாதுகாக்கிறதுன்னா என்ன? மார்க்கம் எதை உங்களுக்கு கடமையாக்கி இருக்கிறதோ அதை செய்யுங்கள். அதை செய்கிற போது சில சிரமங்கள் வரும், சங்கடங்கள் வரும். அதிலிருந்து உங்களை விடுவிக்கக்கூடிய பொறுப்பு அல்லாஹ்வுடையது.
ஹலாலா வியாபாரம் செய்யும்போது என்ன வரும்? பிரச்சனை வரும். உண்மையை சொல்லி வியாபாரம் செஞ்சா என்னங்க வரும்? வர்றாரு ஒருத்தர், துணி எப்படின்னு கேட்கிறாரு, சுமாருன்னு சொல்றாரு கடைக்காரர். என்னங்க நீங்களே அப்படி சொல்றீங்க? இருக்கிறது சொல்றேன். அவர் வாங்குவார் சங்கைக்குரியவர்கள், அல்லது வாங்காமல் போகலாம். புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையாக நேர்மையாக நாம் நடந்து கொள்கிற போது வெளிரங்கத்தில் சில சிரமங்கள் இருப்பதை போல தோன்றலாம். ஆனால் நம்முடைய பொருளாதாரத்தை, நம்முடைய வியாபாரத்தை பாதுகாத்து உயர்த்த வேண்டிய பொறுப்பு அல்லாஹ் எடுத்துக் கொள்கிறார். உலகம் சொல்லு, என்னப்பா அப்படி பிழைக்க தெரியாம இருக்கே அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, சூப்பர்னு சொல்லணும் அப்படின்னு அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இலவச மாஸ்டர்கள் நிறைய இருக்காங்க, அவங்களெல்லாம் தள்ளுங்க. நம்முடைய மார்க்கத்தை விட்டு வெளியேற்றக்கூடியவர்கள் அப்படிப்பட்டவர்கள் தான். நேர்மையாக உண்மையாக சுய ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும் என்பது மார்க்கம் போதித்தது. சங்கைக்குரியவர்களே, குர்ஆன் நமக்கு வாக்களித்திருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து முதல் முதலாக அபிசீனியாவுக்கு ஒரு குழு அனுப்புறாங்க முஸ்லிம்களாக. அதுல உம்மு ஹபீபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களும் போறாங்க. அவருடைய கணவர் உபைதுல்லாஹ் பின் ஜஹ்ஷ் போகிறார், முஸ்லீமாக போனார். போன இடத்துல அவர் மது கலாச்சாரத்திற்கு அடிமையானார். அபிசீனியாவில் கிறிஸ்தவராக மாறிட்டார். போகும்போது முஸ்லீமா போனார், மது வேண்டான்னு போனாரு. அங்க இருக்கிற கலாச்சாரத்திலே அவர் பாதிக்கப்பட்டு மது அருந்த தொடங்கி கிறிஸ்தவராக மாறி அவர் அப்படியே இறந்து விடுகிறார். உம்மு ஹபீபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா எப்பொழுது அவர் மது அருந்த ஆரம்பித்து விட்டாரோ அப்பவே அவனை தள்ளிட்டாங்க. நீ பக்கத்துல வராத போ, உன்னோட நான் வாழ பிரியம் இல்லைன்னு தள்ளிட்டாங்க. அவர் இறந்துட்டார். இப்போ உம்மு ஹபீபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு அந்நிய நாட்டுல, அபிசீனிய நாட்டுல, அந்நிய கலாச்சாரத்துல எந்த ஆணுடைய துணையும் இல்லாமல் இருக்கிறார்கள். இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலிருந்து தூது அனுப்புகிறார்கள். அபிசீனியாவினுடைய மன்னன் நஜ்ஜாஷிக்கு தகவல் அனுப்புகிறார்கள். நஜ்ஜாஷி கேட்கிறார், பெருமானார் உங்களை தன் மனைவியாக ஆக்கிக் கொள்கிறார்கள், உங்களுக்கு பிரியமா? சரி, நானூறு திரகங்கள் ராஜா தன் புறத்திலிருந்து மகராக தருகிறார். பிரம்மாண்டமான வலிமா எல்லாம் முடிஞ்சிருச்சு. உம்மு ஹபீபா ரலியல்லாஹு தஆலா அங்கிருந்து எங்க வர்றாங்க? மதீனாவுக்கு வர்றாங்க. பிற்காலத்துல கேட்டாங்க பெண்கள், ஆமா, ஒரு அந்நிய கலாச்சாரம் உள்ள ஒரு ஊர்ல கணவர் இறந்த பிறகு எப்படி நீங்க தைரியமா இருந்தீங்க? அவர்கள் சொன்ன வார்த்தை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், யார் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு அவர்கள் பிரச்சனையில் இருந்து வெளியேறுவதற்கான வழியை அல்லாஹ் தருகிறான், மேலும் அவன் வாழ்வாதாரத்தை தருகிறான். வமன் யத்தகில்லா யஜ்அல் லஹு மக்ரஜா. அல்லாஹ்வை அஞ்சி நடக்கிற போது அந்த பிரச்சனையிலிருந்து வெளியேறுவதற்கான வழியை அல்லாஹ் தருகிறான். வயர்சுக்குஹு மின் ஹைது லா யஹ்தசிப். நாம் யோசித்து பார்க்காத வாழ்வாதாரத்தை அல்லாஹ் தருகிறான் நான் குர்ஆன்ல ஓதியிருக்கேன். எனவே இந்த நேரத்துல நான் அல்லாஹை அஞ்சி வாடுகிறேன் என்று முடிவெடுத்தேன். எனக்கு அல்லாஹ் தந்த பரிசு பெருமானார் என்று சொன்னார். சங்கைக்குரியவர்களே, அப்படிப்பட்ட உயர்ந்த நம்பிக்கைக்கு சொந்தக்காரர்கள். அப்ப இஸ்லாம் என்பது வெறுமனே போதனை மார்க்கம் அல்ல, ஒரு பிரசங்கத்தோடு முடிந்து விடுவதற்கு. நம்முடைய வாழ்க்கையில நாம் கடைபிடிக்கிறோம், நம்முடைய தலைமுறைகளுக்கு கற்றுத்தர வேண்டும். தம்பி நேர்மையா இரு, ஒழுக்கமா இரு, நாலு பேர் விமர்சிப்பான், விமர்சிச்சுட்டு போட்டோம், அதையெல்லாம் பொருட்படுத்தாத, உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் சொல். வியாபாரமா ஹலாலை கடைபிடி, ஹராம் வேண்டாம். வீட்டுக்குள்ள ஹராம் வந்து விட்டால் ஏதோ ஒரு வகையில் இருப்பதை சுருட்டி கொண்டு சென்று விடும் சொல்லுங்க. நேர்மையற்ற வியாபாரம் நம்மையும் நம்முடைய சந்ததிகளை பாதிக்கும். காரணம் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். சங்கைக்குரியவர்களே, இந்த இரையச்சம் தான் சஹாபாக்களை உயர்ந்த இடத்தில் வைத்தது இல்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஹாஜிர் என்றால் யார்? மன் ஹஜர மா நஹல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் எதை தடுத்திருக்கிறானோ அதை தன் வாழ்க்கை யார் தவிர்த்து வாழ்கிறாரோ அவர்தான் முஹாஜிர். இப்ப இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அது தேவையா இல்லையா? அங்க பொய் சொல்லி இங்க பொய் சொல்லி நம்ம பிள்ளைகள் நம்மிடத்திலேயே பொய் சொல்கிறார்களே, அங்கே மறைத்து இங்கே மறைத்து இன்றைக்கு நம்மிடத்திலே நம்முடைய பிள்ளைகள் பல தகவல்களை மறைக்கிறார்களே. ஒழுக்கக்கேடு சீர்கேடு என்பது இன்றைக்கு பரவலாக இருக்கிறது. பெற்றோர்கள் அஞ்சுகிறார்களே. எல்லாவற்றிற்குமான தீர்வு ஒன்றே ஒன்றுதான், நம்முடைய பிள்ளைகளுக்கு இறையச்சத்தை போதிக்க வேண்டும், ஒழுக்கத்தை போதிக்க வேண்டும். வாழ்க்கையில நேர்மையாக வாழ்வதுதான் ஒரு சரியான மனிதனுக்கு மூமினுக்கு அழகு என்கிற யதார்த்தத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தர வேண்டும். சங்கைக்குரிய பெரியோர்களே, சஹாபாக்கள் ஹிஜ்ரத் செய்தார்கள் என்பது தீனிற்காக வேண்டி, தீனின்படி வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி. ஆனால் இன்றைக்கு விசாலமான வாய்ப்பு இருக்கிறது. நான் உண்மையாக, நேர்மையாக, ஒழுக்கமாக, கண்ணியமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அன்றைக்கு அப்படி ஒரு வாய்ப்பே இல்லை. எனவே மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்தார்கள். இன்றைக்கு வாய்ப்பு இருந்துமே நம்முடைய தலைமுறை அதை விட்டு விலகிச் செல்கிறார்கள் என்கிற வருத்தமான செய்திகளை கேள்விப்பட்டுக் கொண்டே இருக்கிறோம். எனவே வருங்காலத்தை நாம் நினைவில் வைத்து இந்த ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழின் இந்த சிந்தனையாக நாம் நம்முடைய தலைமுறைகளுக்கு கற்றுத்தர வேண்டும். மார்க்கம் எதை ஏவி இருக்கிறதோ அதை எடுத்து வாழ வேண்டும். மார்க்கம் எதை தடுத்திருக்கிறதோ அதை தவிர்த்து வாழ வேண்டும். அப்படி வாழுகிற போது சில இழப்புகள், சில சங்கடங்கள் வரலாம். ஆனால் அதுவெல்லாம் இழப்புகள் அல்ல. அதை சரி செய்கிற பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அதை விட பன்மடங்காக தருவதற்கு அல்லாஹ் காத்திருக்கிறான். அதுதான் இந்த உலகத்தினுடைய பரீட்சை கூடமாக இருக்கிறது. எனவே சங்கைக்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அவ்வாறு வாழ்வதற்கான நசீபை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் கியாம நாள் வரை வருகிற நம்முடைய சந்ததிகளுக்கு வழங்குவானாக. குறிப்பாக இந்த புத்தாண்டு வாழ்த்துக்களோடு வருகிற சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை.